السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 77. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 77ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா மென்மேலும் உங்கள் வாழ்நாளை பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 77ஆம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில முதலாவது ஹதீஸ் ஆகிறது எல்லாமும் தர்மம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ஹம்துகளும், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹும், சுபஹானல்லாஹ் என்று செய்யக்கூடிய அந்த தஸ்பீஹும், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு ஹம்தும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு தஹ்லீலும், அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு தக்பீரும், நன்மையின் பக்கம் நீங்கள் ஏவுதலையும் பாவத்தின் பக்கம் நீங்கள் தவிர்ந்து கொள்வதையும் நீங்கள் தடுப்பதையும் இதுவும் உங்களுக்கு தர்மமாக அமையக்கூடியதாக இருக்கு. இன்னும் லுஹாவுடைய சமயத்தில் நீங்கள் 2 ரக்காத்துகள் தொழுவதும் உங்களுக்கு சதக்காவாக ஆகும் என்பதை, உங்களுக்கு தர்மமாக ஆகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவாங்க. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமும் தர்மமாக இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தியதன் காரணமாக தான் எல்லாமும் தர்மம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இப்படி நீங்கள் செய்யக்கூடிய அந்த நல்ல காரியங்கள், அந்த நன்மையான அந்த காரியங்களை நீங்கள் எட்டி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி ஒரு சாதாரண விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டால் போதும், அது சதக்காவாக மாறிவிடும். சதக்கா எல்லாமுமே தர்மமாக ஆகி அந்த தர்மம் எல்லாத்திற்குமே நன்மையை அல்லாஹு தஆலா வழங்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ நீங்க நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவாங்க. இரண்டாவது ஹதீஸு அமல்கள் காட்டப்பட்டது, எடுத்து காட்டப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். இப்போ இந்த ஹதீஸானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய சமுதாயத்தார்களிலிருந்து நல்ல அமலையும் அவருடைய கெட்ட அமல்களையும் நாம் பார்த்தேன். அந்த இரண்டு அமலையும் சொல்லி அந்த இரண்டு அமல்ல முதலாவது நல்ல அமல்ல கட்டுப்பட்டது என்ன ஒரு அமலை நான் பார்த்தேன்னா, ஒரு பாதையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கல்லு, ஒரு தடையாக ஒரு தீங்கு அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீக்கிறது மூலமாக நீக்குவதும் அந்த நன்மையில் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இரண்டாவதாக பள்ளிவாசலில் துப்புவது, பள்ளிவாசலில் எச்சிலை துப்புவதும் ஒரு கெட்டதுக்கான காரியத்தை, அந்த கெட்ட காரியத்தையும் அந்த அடியார்களுடைய என்னுடைய சமுதாயத்தார்களுடைய அமல்களில் எடுத்து காட்டப்பட்ட பொழுது அவருடைய கெட்ட காரியத்தில் இது சம்பந்தமாக இருந்தது என்பதையும் நான் பார்த்தேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த இரண்டு விஷயத்தையும் நம்முடைய சமுதாயத்தார்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உபதேசமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ஹதீஸானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக தான் அமல்கள் எடுத்து காட்டப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 118வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாப்ல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த வரிசையின் பிரகாரம் இது 118வது ஹதீஸாக இது அமைகின்றது. அத்தானி, இன்னும் இது இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த நன்மையின் வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது இரண்டாவது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்கிறார்கள்.
இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபீதரின் ஐலன் ரதியல்லாஹு அன்ஹு, அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. ஐலன் மீண்டும். இப்போ எதற்காக இந்த ஐலன் போட்டாங்கன்னா, முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரும் ராவியும் இவர்கள்தான். அப்போ மீண்டும் அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த ஐலன் போடுறாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், யுஸ்பிஹு அலா குல்லி சுலாமா மின் அஹதிக்கும் ஸதகத்துன், உங்களிலிருந்தும் ஒருவரிலிருந்து ஒவ்வொரு சுலாமின் மீதும் சதகத்துன் சதக்காகிறது காலையில் ஆகும் கடமை என்பதை சொல்றாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க, இங்க சுலாமான்னு சொன்னா என்னதுன்னா, நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் எத்தனை இருக்கின்றதோ, அப்போ அந்த எலும்புகளுடைய அந்த ஜாயின் இருக்குதா இல்லையா, அந்த உடலில அந்த எலும்புகள் ஒவ்வொரு எலும்பாக ஒட்டி இருக்கின்றதா இல்லையா, அந்த ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடம்தான் சுலாமான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்திற்கு தான் சுலாமான்னு சொல்றாங்கன்னு விளக்கம் தராங்க நமக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு சுலாமாவின் மீதும் உங்களிலிருந்து, அப்போ உங்களிலிருந்து உங்கள் உடம்புல எத்தனை சுலாமாக்கள் இருக்கின்றதோ, அந்த தசைகள் இருக்கின்றதோ, அந்த இணைப்பு இருக்கின்றதோ, அந்த ஒவ்வொரு இணைப்பின் மீதும் சதக்கா ஆகிறது, காலையில் கொடுப்பது கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ நம்ம உடம்புல எத்தனை சுலாமா இருக்கும்னு என்ன முடியுமா? நம்ம உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்கு, அந்த எத்தனை எலும்புகளுக்கு இடையில எத்தனை ஜாயின் இருக்குது, அந்த ஜாயினை எண்ணப்படாத ஒன்றுதான், எண்ணிக்கையில் அடங்காத ஒன்று. அப்போ அந்த அளவிற்கு சதக்காவை நீங்கள் காலையில் செய்வது உங்களின் மீது கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நம்முடைய வாழ்நாள்ல எந்த அளவிற்கு சதக்கா கொடுக்கணும், எந்த அளவிற்கு தர்மத்தை செய்யக்கூடியவர்களாக நாம் ஆகியிருக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு கருத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ அடுத்தபடியாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபகுல்லு தஸ்பீஹத்தின் ஒவ்வொரு தஸ்பீஹும் ஆகிறது சுபஹானல்லாஹ் என்ற அந்த பரிசுத்தப்படுத்தல இருந்த அந்த ஒவ்வொரு தஸ்பீஹும் ஆகிறது சதகத்துன், தர்மமாக இருக்கின்றது. இப்ப எல்லா தஸ்பீஹும் நீங்க சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லான்னு சொல்லி கொண்டு இருக்கிறீங்களே, அப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹும் அது சதக்காவில் தான் சேரும், அது தர்மமாகவே அது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. வகுல்லு தஹமீதத்தின், இன்னும் ஒவ்வொரு தஹமீதும், அப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அந்த ஒவ்வொரு புகழக்கூடிய அந்த புகழ்ச்சியும் சதக்கத்துன், அது தர்மமாக இருக்கின்றது. அப்போ நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹும் சுபஹானல்லாஹ் நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு தர்மம். நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி கொண்டிருந்தாலும் சரி, செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதுவும் தர்மமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வகுல்லு தஹ்லீலத்தின் சதகத்துன், இன்னும் ஒவ்வொரு தஹ்லீலத்தும் சதக்காவாக இருக்கின்றது. இப்போ தஹ்லீலுனா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோமா இல்லையா, அந்த அனைத்து தஹ்லீலாத்துகளும் சதக்கத்துன், அதுவும் தர்மமாக இருக்கின்றது. அப்ப நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாலும் அதுவும் தர்மத்தில் கட்டுப்பட்டது என்பதை சொல்றாங்க. வகுல்லு தக்பீரத்தின் சதக்கத்துன், ஒவ்வொரு தக்பீராத்துகளும் ஒவ்வொரு தக்பீர்களும் சதக்காவாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹ் அக்பர் என்று நம்ம சொல்றோமா இல்லையா, அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு தக்பீரும் அதுவும் சதக்காவாகவே தர்மமாகவே அதுவும் அமைகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வ அம்ரும் பில் மஅரூஃபி, நன்மையான விஷயத்தை கொண்டு ஏவுதல் ஆகிறது, ஏவுவதும் சதக்கத்துன் தர்மமாக இருக்கின்றது. இப்போ ஒரு நன்மையான காரியத்தை நம்ம எடுத்து சொல்றோம், இது போல நன்மையான காரியம் இருக்குதுப்பா, இதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்றோம். அல்லாஹுடைய அந்த அறிவுரைகளை அல்லாஹ் எதை பின்பற்றி நடக்க சொன்னான்களோ அந்தந்த அறிவுரைகளை எடுத்து நம்ம மக்களுக்கு சொல்றோமா இல்லையா, அந்த ஏவுதலும் ஒரு சதக்காவாக ஒரு தர்மமாக இருக்கின்றது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் வனஹியுன் அனில் முன்கரி, இன்னும் அந்த பாவமான காரியத்தை விட்டும் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை விட்டும் தடுப்பதும். அப்போ அல்லாஹு தாலா எதையெல்லாம் தடை செஞ்சிருக்கிறானோ அந்த தடை செய்யப்பட்ட அந்த காரியத்தை விட்டும் மக்களை தடுக்கிறது. இதை நீங்க செய்யாதீங்க, அல்லாஹ்விற்கு இது விருப்பம் உள்ளது கிடையாது, அல்லாஹ் இதை விரும்பக்கூடியவனாக இல்லை, அப்போ நீங்க இதை செய்யறது மூலமா உங்களுக்கு பாவம் நிகழக்கூடியதாக இருக்கு. இப்படியெல்லாம் உபதேசங்களை செய்து அந்த மக்களை நம்ம தடுக்கிறோமா இல்லையா, அந்த பாவம் செய்ய விடாம. அப்போ இந்த செயலும் அந்த தடுக்குதல் என்பதும் சதக்கத்துன் தர்மமாக இருக்கின்றது, இதுவும் ஒரு தர்மம் தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வயுஜ்ஸிஉ தாலிக மேல் சொல்லப்பட்டதில் இருந்து பகரமாகும். அப்போ யுஜிசிஉனா விளக்கத்துல நமக்கு போடும் பொழுது பகரமாகும் போடுறாங்க. இன்னொன்னு எக்ஃபின்னு போடுறாங்க, போதுமாகும். இப்போ கஃபா எக்ஃபி. அப்போ அதிலிருந்து மேற்கூறப்பட்டதிலிருந்து போதுமாகும். ரக்அத்தானி இரண்டு ரக்அத்துகள் போதுமாகும். இர்கஅஹுமா அந்த இரண்டு ரக்அத்தில் நீ தொழுகிறாய். மினல் லுஹா, லுஹாவிலிருந்து. இப்போ லுஹா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் இருந்து நீ இரண்டு ரக்காயத்து தொழுகிறாய் அல்லவா, அதுவும் இதிலிருந்து பகரமாகும் என்பதை சொல்றாங்க. அப்ப அதுவும் உனக்கு சதக்காவாக இருக்கு. இப்போ ஒருத்தவன் லுஹாவுடைய அந்த சமயத்துல அவன் ரெண்டு ரக்காத்து தொழுகிறான். அப்போ லுஹாவுடைய அந்த நேரம், லுஹாவுடைய தொழுகைனா எப்ப அமையக்கூடியதாக இருக்கு? ஷாஃபி மதுஹபினுடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது லுஹாவுடைய நேரம் சூரியன் ஒரு ஈட்டி முனை அளவு உயர்ந்ததிலிருந்து ஜவால் வரை. அப்ப அந்த சமயம்தான் லுஹாவுடைய நேரம் என்பதாக ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில இருக்கு. அப்ப அந்த தொழுகையில இரண்டு ரக்காயத்து ஒருத்தன் தொழுகிறான்னு சொன்னா அந்த நேரத்துல அதுவும் சதக்காவில் கட்டுப்பட்டதாகும், அதுவும் சதக்காவாக அது போதுமாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இப்படி நீங்கள் நன்மையான காரியத்திலிருந்து ஒவ்வொன்றாக செய்யக்கூடியவர்களா இருக்கிறீர்களே, இப்படி அந்த ஒவ்வொரு காரியமும் சதக்காவில் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது. இந்த எல்லா காரியமுமே தர்மம் தான். அதனால் நீங்கள் நன்மைகளை அதிகம் செய்யுங்க, நன்மையான வழியில் இப்படியும் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத்தராங்க. ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க. அஸ்ஸுலாமா, இந்த சுலாமா என்ற வார்த்தையை எப்படி வாசிக்கணும், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை இங்கு தெளிவுபடுத்துறாங்க. சுலாமா என்ற வார்த்தைங்க சொன்னாங்களா இல்லையா, அலா குல்லி சுலாமான்னு. அந்த சுலாமா என்ற வார்த்தையாகிறது பிலம்மி சீனி, சீனில் முஹ்மலத்தி, புள்ளி இல்லாத வைக்கப்படாத அந்த சீனுக்கு லம்மு செய்வதை கொண்டு. இப்ப புள்ளி இல்லாத சீனாக இருக்கா, அந்த சீனுக்கு லம்மு செய்யப்பட்டு இருக்கா, இதுதான் சொல்றாங்க. லம்மு செய்யப்பட்டு வாசிக்கணும். தஹ்ஃபீஃபில் லாமி, இன்னும் லாமை தஹ்ஃபீஃபாக வாசிக்கணும். அப்போ தஷ்தீதா வாசிக்க கூடாது. சுலாமா தான், சுல்லாமா என்பது கிடையாது, சத்து வைக்கப்படல. இப்போ சத்து வைக்காம சுலாமா என்பதாக வாசிக்கணும். ஃபதஹில் மீமி, இன்னும் மீமுக்கு ஃபதஹ செய்வதை கொண்டு. இப்ப மீமுக்கு ஃபதஹ செஞ்சிருக்கிறாங்களா, ஜபர் போட்டிருக்காங்க, ஃபதஹ போட்டிருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் இந்த சுலாமா என்ற வார்த்தையை வாசிக்க வேண்டும் என்பதை சொல்றாங்க. அந்த வார்த்தையாகிறது அல் மஃப்சிலு, மஃப்சில் என்பதாக இருக்கின்றது. மஃப்சில்னு சொன்னா என்னது? ஃபசில்னு சொன்னாலே இணைக்கிறதுன்னு அர்த்தம். மஃப்சில்னு சொன்னா என்னது?
லர்ஃபு மக்கானா இருக்கு, இணைக்கப்படும் இடம், இணையக்கூடிய இடம் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதா இருக்கும். இப்ப அந்த மஃப்சில்னா என்னன்னா, அந்த அதுமு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த எலும்புகளினுடைய அந்த ஜாயின் இருக்குதா இல்லையா, அது அந்த எலும்பும் அந்த சதையும் இணையக்கூடியது, அந்த எலும்பும் எலும்பும் இணையக்கூடிய பகுதி, இந்த பகுதியில எவ்வளவு இருக்குதோ அதுதான் மஃப்சில். அப்ப அந்த பகுதிக்கு தான், அந்த இணையக்கூடிய அந்த இடத்திற்கு தான் மஃப்சில் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இந்த மஃப்சில் என்பதற்கான அர்த்தம் தான் இந்த சுலாமா என்ற இந்த வார்த்தைக்கும் இதே அர்த்தம் என்பதை நமக்கு இங்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையின் வழிகள், நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இல்லையா, ஒவ்வொரு தஸ்பீஹும் ஒவ்வொரு தஹமீதும் ஒவ்வொரு தஹ்லீலும் ஒவ்வொரு தக்பீரும் நன்மையின் பக்கம் ஏவுறதும் தீமையை விட்டும் தடுப்பதும், இப்படி இரண்டு ரக்கா தொழுவுறது, இப்படி எல்லாமே சதக்காவாக இருக்கு, எல்லாமே தர்மமாக இருக்குன்னு சொன்னா என்னது, தர்மத்திற்கு நன்மை இருக்குதா இல்லையா? அப்போ அந்த எல்லா தர்மத்திற்கும் அதற்கு ஏற்றவாறு நன்மைகளையும் கூலிகளையும் உங்கள் அந்தஸ்துகளையும் அல்லாஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றார். அப்போ இந்த ஒரு கருத்து இங்க உள்ள வருது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அந்த நன்மைக்கான வழியை நம்ம வகுத்து தராங்க. உங்க உடல்ல உள்ள அந்த சுலாமா அளவிற்கு, அந்த மஃப்சில் அளவிற்கு, அந்த இணைக்கப்படக்கூடிய அந்த இடம் அளவிற்கு நீங்க சதக்கா செய்யணும்னா அது எவ்வளவு இடம் இருக்கும், நிறைய அளவு. அப்ப அந்த அளவிற்கு நம்ம சதக்கா செய்ய முடியுமா நம்ம வாழ்நாள்னு கேட்டா சில நபர்களால செய்ய முடியும், இயலாத நபர்களால செய்ய முடியாது, பொருளாதாரத்தில் தாழ்ந்தவர்களாக செய்ய முடியாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில நீங்க காசால் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நீங்கள் பணத்தாலோ இல்ல பொருளாலோ நீங்கள் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. உங்களுடைய தஸ்பீஹால் செய்யலாம், உங்களுடைய தஹ்மீதால் செய்யலாம், தஹ்லீலால் செய்யலாம், தக்பீரால் செய்யலாம். அப்படி இங்க சொல்லப்பட்ட இந்த காரியத்தினால் எல்லாம் நீங்கள் நன்மையை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அப்போ இது நன்மைகளுடைய ஒரு வழியாக இருக்கின்றது. அப்போ இதன் காரணமாக தான் இந்த கருத்து இங்கு உள்ள அடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையின் வழிகள், நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி எல்லாமும் தர்மம் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது நமக்கு இருக்கின்றது.
அப்போ இந்த 118வது ஹதீஸை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்ப அடுத்தபடியாக 119வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ ரியாளுஸாலிஹீன் பாடத்துல இடம்பெறக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையில இது 119, 119வது ஹதீஸாக இது இருக்கு. அஸ்ஸாலிசு, இன்னும் இது மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்ல இது மூன்றாவது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. அன்ஹு, அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. யார? இந்த ஹூடிய அமீரு முன்னாளுடைய அறிவிப்பாளரான முன்னாள் ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு. அந்த அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை இங்கு சொல்றாங்க. கால அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உரிலத் அலைய அஅமாலு உம்மதி, என்னுடைய சமுதாயத்தார்களின் செயல்கள் என் மீது காண்பிக்கப்பட்டது. அப்போ என் உம்மத்தார்கள் இருக்காங்களா இல்லையா, என் சமுதாயத்தார்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த அமல்கள், அந்த செயல்களை எனக்கு எடுத்து காமிக்கப்பட்டது. ஹசனுஹா, அந்த அமலினுடைய அழகானதும் அந்த அமலுடைய நன்மையான விஷயத்தையும், வசய்யுஹா, அந்த அமலினுடைய அந்த அமாலினுடைய தீங்கான விஷயத்தையும் பாவமான விஷயத்தையும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டது. அப்போ அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நன்மையான காரியத்தையும் அந்த தீமையான காரியத்தை எல்லாத்தையும் பலாவரியாக எனக்கு எடுத்து காமிக்கப்பட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ என்னுடைய உம்மத்தார்கள் என்னென்ன நல்ல அமலை செய்யறாங்க, என்னென்ன கெட்ட அமலை செய்யறாங்க, அவர்கள் செய்யக்கூடிய அந்த அமல்ல என்னென்ன தீமையான விஷயம் இருக்கு, என்ன நன்மையான விஷயம் இருக்கு, இதையெல்லாம் நான் பார்த்தவனாக இருக்கின்றேன். அப்போ அதுல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை கற்றுத்தராங்க. ஃபவஜத்து, எனவே நான் பெற்றுக்கொண்டேன், ஃபி மஹாசினி அமாலிஹா, அந்த உம்மத்தார்களுடைய நல்ல காரியத்திலே நான் பெற்றுக்கொண்டேன். அப்போ அந்த அமல்கள் அவங்க செஞ்ச அந்த செயல்பாட்டுல நன்மையான காரியத்தையும் எடுத்து காமிக்கப்பட்டுச்சா இல்லையா? அந்த நன்மையான காரியம் என்னவென்பதை எடுத்து காட்டும் பொழுது நான் அதிலிருந்து பெற்றுக்கொண்ட அல் அதா, நோவினையை பெற்றுக்கொண்டேன். யுமாத்து, அகற்றப்படும், அந்த நோவினை என்பது அகற்றப்படும், அணித்தொரியத்தை, அந்த பாதையை விட்டும் அகற்றப்படுமே, அப்படிப்பட்ட நோவினையை நான் பெற்றுக்கொண்டேன். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தீங்கான விஷயம், ஒரு ரோட்ல போகக்கூடிய ஒரு வழியில ஒரு கல்லு கிடக்குது, இல்ல ஏதோ ஒரு தடையாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் கிடக்குது, அந்த பொருளை நீக்கப்படுதல், யுமாத்துன்னு சொன்னா நீக்கப்படுவது.
அப்போ அந்த நீக்கப்படுவதும் அந்த வழியிலிருந்து அந்த கல்லை நம்ம எடுத்து போடுறோம். அந்த கல்லை நம்ம எடுத்து போட்டா அதற்கும் நன்மை இருக்குதா இல்லையா? இதுவும் நல்ல அமல்ல சார்ந்தது தானே. அப்படிப்பட்ட இந்த செயலும் அந்த நன்மையான அந்த அமல்களில் இருந்து நான் பெற்றுக்கொண்டேன். நான் எதையும் பார்த்தேன், அந்த நல்ல அமல்ல இதுவும் ஒரு அமலாக சேர்த்து வைக்கப்பட்டது, அந்த அமலை எனக்கு காண்பிக்கப்பட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ வழியில இருக்கக்கூடிய ஒரு கல்லை நீக்குவது மூலமாகவும் நல்ல அமல் என்பது அமையக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு வழியை நமக்கு காமிக்கிறாங்க. இன்னும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வ வஜத்து இன்னும் நான் பெற்றுக்கொண்டேன், ஃபீ மசாவி அமாலிஹா அந்த உம்மத்தார்களின் அமல்களின் கெட்ட காரியத்திலே உள்ள விஷயத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அந்நுகாமத துப்புவதை நான் பெற்றுக்கொண்டேன். அப்போ இங்க நுகாமத்தூன் போட்டிருக்காங்க. இப்போ இந்த நுஸ்ஹா விட இன்னும் சில நுஸ்ஹாக்கள்ல சில பிரிண்டிங்ல நமக்கு நுகாமத்த அப்படின்னு தான் எழுதுறாங்க. அப்ப அதுதான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். தகூனு அது ஆகியிருக்கும், அது ஆகும், ஃபில் மஸ்ஜிதி பள்ளிவாசலில் ஆகும், அல்லாஹுடைய அந்த இறை இல்லத்தில் அது ஆகும். லா துதுஃபனு அது புதைக்கப்படாததாகும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தவன் பள்ளிவாசல்ல துப்புறான், ஒருத்தவன் தன்னுடைய எச்சிலை அந்த எச்சியை அவன் பள்ளிவாசல்ல துப்புறான். அந்த துப்பக்கூடிய அந்த எச்சிய அவன் தஃபனும் செய்யல. தஃபன் செய்யறதுன்னா என்ன? அதை புதைக்கவும் செய்யல. அதை ஒரு மண்ணை போட்டு அந்த எச்சை மூடுறது கிடையாது, அதை சுத்தம் செய்யறது கிடையாது. அப்படியே துப்பி விட்டு அசால்ட்டாக போயிடுறது. எச்சி வர்றது சகஜம்தான். அது எங்க துப்பணுங்கிறத ஒரு நடைமுறை இருக்கு, எங்க துப்பணுங்கிற ஒரு நாகரிகம் இருக்கு. அந்த நாகரிகத்தை பேணாம ஒருத்தவன் பள்ளிவாசல துப்புறான்னு சொன்னா, அதை அவன் புதைக்கவில்லை என்று சொன்னால் இதுவும் பாவமான செயலாக ஆகிவிடும். அப்போ அந்த பாவமான காரியங்கள்ல இருந்து என்னுடைய உம்மத்தார்கள் செய்யக்கூடிய அந்த பாவமான செயல்ல இருந்து இந்த ஒரு செயலையும் நான் பெற்றுக்கொண்டேன், இந்த ஒரு செயலையும் நான் பார்த்து கொண்டேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மைகளின் பாதம், நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு விஷயத்தை கத்து தராங்க. உம்மத்தார்கள் சேர்ந்து அந்த நல்ல விஷயத்துல இருந்து ஒரு பாதையிலிருந்து ஒரு கல்லை நீக்கிறது நல்ல விஷயம்.
கெட்ட விஷயத்துல இருந்து நான் பார்த்தது ஒரு பள்ளியாசல்ல துப்புறது, எச்சிலை துப்புறது. அப்போ அந்த எச்ச துப்புறதும் கெட்ட விஷயமாக இருக்கு. அப்போ நீங்க அந்த பாதையில் இருக்கக்கூடிய அந்த கல்லை நீக்கிவிட்டு இந்த நன்மையான காரியத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த பள்ளியாசல் சாதனமாக துப்பக்கூடிய இந்த செயலை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இது பாவமான காரியமா இருக்கு. அப்போ ஒரு நன்மையை செய்யறது மூலமாக நன்மை கிடைக்கும், ஒரு பாவத்தை விடுறது மூலமாகவும் நன்மை கிடைக்கும். அப்போ அந்த பாவத்தை செய்யாம இருந்தா நன்மையை செய்யக்கூடியவர்களாகவும் நன்மையை பெறக்கூடியவர்களாகவும். அப்போ அந்த ஒரு புதிய நன்மைக்கான அந்த வழியை நமக்கு விளக்கி தருகிறார்களே இல்லையா இந்த ஹதீஸின் மூலமா. அப்போ இந்த ஒரு கருத்து இங்கு இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி செயல்கள் எடுத்துக்காட்டப்பட்டது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த 118வது ஹதீஸையும் இந்த 119வது ஹதீஸையும் நாம் பார்த்து நிறைவு செய்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 120வது ஹதீஸை பற்றிய விளக்கத்தையும் அதனுடைய தர்ஜுமாக்களையும் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.